ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்று நாம் லோன் தரக்கூடிய அப்ளிகேஷன்ல எது நல்ல அப்ளிகேஷன், எது ஆபத்தான அப்ளிகேஷன் அப்படின்றத ரொம்ப எளிய முறையில எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்க போறோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஐடியா அப்படின்றது இருக்குது. இந்த ஆறு ஐடியாவையும் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எது நல்ல அப்ளிகேஷன், எது வந்துட்டு ஆபத்தான அப்ளிகேஷன் அப்படின்றத ரொம்ப எளிய முறையில உங்களால ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். சரி, ஓகே. இந்த பதிவு அப்படின்றது ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காகவும் எஜுகேஷனல் அண்ட் நாலேஜ் பர்பஸ்க்காகவும் உருவாக்கப்பட்டது. இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. I am not a financial advisor and அதே போல I am not a SEBI registered. So இது ஒரு ஃபினான்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றதுனால தான் இதை இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு நிறைய அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோருக்குள்ள வருது. ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கணும்னா நம்ம என்ன செய்யறோம்? பிளே ஸ்டோருக்குள்ள போய் தான் அந்த அப்ளிகேஷனை ரெஜிஸ்டர் பண்றோம், அதாவது இன்ஸ்டால் பண்றோம். இன்ஸ்டால் பண்ணி அதுல லோன் அப்படின்றத நம்ம எடுக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மலாம் ரொம்ப ரேண்டமா நம்ம என்ன பார்க்கறோம்னா அந்த அப்ளிகேஷனுடைய ரேட்டிங் என்ன, ஃபோர், அதாவது அஞ்சு ஸ்டாருக்கு ஃபோர் பாயிண்ட் எயிட் ஸ்டார் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம். அது கிடையாது. ஏன்னா இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ அப்படின்றத கண்டிப்பா அந்த ஒரு நிறுவனமோ அல்லது யாரோ ஒருத்தர், அந்த விபின்னு சொல்லுவாங்க, அவங்க நினைச்சாங்கன்னா இதை வந்துட்டு சும்மா அவங்க இஷ்டப்படி வந்துட்டு கொடுத்துக்க முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் நான் பண்றேன். இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த அப்ளிகேஷனுக்கு ரிவ்யூ அப்படின்றது நான் கொடுக்குறேன், என்னால் கொடுக்க முடியும். கொடுக்குறேன்னா என்னால் கொடுக்க முடியும். அப்போ நான் வந்துட்டு அந்த அப்ளிகேஷனோட ஃபீட்பேக் எதுவுமே தெரியாது, அதை நான் உள்ள போய் நான் பார்த்ததே கிடையாது. ஜஸ்ட் ஒரு தம்ஸ் அப் போடுறேன். இப்போ ஆல்ரெடி இங்கே ஃபோர் நைன்டி நைன் ரிவ்யூஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்போ நான் ஒரு ஜஸ்ட் ஒரு தம் தம்ஸ் அப்பை போட்டு சப்மிட் கொடுக்குறேன்னா அது ஃபைவ் ஹண்ட்ரடாக மாறிடும். அப்போ நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க இது எந்த அளவுக்கு அப்படின்றது. அப்போ நான் ரிவ்யூ பார்க்கறது வேஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ரிவ்யூ பார்த்தே தீரணும். ஏன்னா ரிவ்யூ தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அப்போது ரிவ்யூவில் சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸில் நான் வந்து மோஸ்ட் ரெலவெண்ட் தான் ஆல்ரெடி அதில் ஃபிக்ஸடாக இருக்கும். அண்ட் வந்துட்டு நீங்கள் கிரிட்டிக்கல் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணாலும் அப்போ அந்த மோஸ்ட் ரெலவெண்ட் அப்படின்றத நீங்கள் எடுத்துட்டு அதில் நியூவெஸ்ட் அப்படின்றத கொடுங்க. அப்போதான் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் த்ரீ மந்த்துக்கு என்ன மாதிரி அந்த அப்ளிகேஷன்ல ரிவ்யூ இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். குறைந்தது ஒரு ஆறு மாசத்துக்காக நீங்க அதில் பார்க்கணும். என்னப்பா இவ்வளோ வேலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா அவ்வளோ வேலை தான். ஏன்னா நம்ம இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட் எல்லாம் அதில் கொடுக்குறோம். அதெல்லாம் பார்க்காதனால தான் இப்போ இந்த மாதிரி வந்துட்டு தலைவலிகள் அப்படின்றது நமக்கு வருது. சரி, ஓகே. இப்போ அந்த அப்ளிகேஷன்ல நம்ம ரிவ்யூ பார்க்குறோம். அந்த ரிவ்யூல ஸோ அதிகமாக நம்ம சிங்கிள் ஸ்டாராக ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறோம். அந்த ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது அதுல இந்த அப்ளிகேஷன் புதுசாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம இன்னும் டீப்பாக பார்க்க வேண்டியது இருக்கு.
ஒரு மூணு மாசம் தான் ஆச்சு, ஆறு மாசம் தான் ஆச்சு அப்படின்னா இன்னும் டீப்பா நீங்க செக் பண்ணி பார்க்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இது முதல் ஸ்டெப். அடுத்தது இந்த அப்ளிகேஷனுடைய டெவலப்பர் டீட்டெயில், அந்த அப்ளிகேஷனை உருவாக்கி இருப்பாங்க இல்லைங்களா, அவர்களுடைய டீட்டெயில், அவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ரிஜிஸ்டர்டு மெயில் ஐடி அப்படின்றது அஃபிஷியல் மெயில் ஐடியா அங்கே கொடுத்துருப்பாங்க. Because ஒரு ஜிமெயில் ஐடி அப்படின்றத யாரு வேணா ஓப்பன் பண்ண முடியும். ஒரு அஃபிஷியல் மெயில் ஐடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா அதுல நிறைய ப்ராசஸ் இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ், நிறைய வந்துட்டு விஷயங்கள் இருக்கு. அதை இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றவங்க பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே, பேருக்கு சும்மா வந்துட்டு அஃபிஷியல் மெயில் ஐடி அப்படின்ற மாதிரி போட்டுப்பாங்க. அந்த மெயில் ஐடியும் சரியானதா அப்படின்றத நம்ம சோதிச்சு பார்க்கணும். அதுக்கும் நிறைய தளங்கள் அப்படின்றது இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்றதுல அந்த அப்ளிகேஷன்ல ரிஸ்க் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரிஸ்க் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்க்கும்போது ஒரு அதாவது ஒரு ரேண்டமா நிறைய இருக்கும். ஏழு நாள் அப்ளிகேஷன் லோன் கொடுக்காமலே கொடுத்தான்றாங்க, டேட்டாஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ரிவ்யூஸ் இருக்கா அப்படின்றத பாருங்க. அப்போ ஒரு பத்து பாஞ்சுக்கு மேல இருக்கு அப்படின்ற பட்சத்துல, பத்து பாஞ்சுல ஒரு மூணுக்கு மேல தொடர்ந்து அதே போல நிறைய இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் அது மேல நீங்க டவுட் அப்படின்றது படணும். சரி, ஓகே. அடுத்தது இரண்டாவது ஸ்டெப், அந்த அப்ளிகேஷன் வெப்சைட்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத நீங்க போய் பார்க்கணும். அந்த வெப்சைட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்பிஐ. ஆர்பிஐல என்பிஎஃப்சி, அதாவது நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியில ஸோ அவங்க ரிஜிஸ்டர்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத நீங்க போய் செக் பண்ணி பார்க்கணும். அவங்களுடைய ரிஜிஸ்டர்ட் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு இதுல பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன்ல அபவுட் ஆப்ஷன்ல போய் பார்க்கும் பொழுது நீங்க அந்த அப்ளிகேஷன்ல யாரு இவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத ரொம்ப எளிய முறையில தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது ஆர்பிஐயோட லிஸ்ட்ல இவங்க இருக்கிறாங்களா அப்படின்றத இவங்களுடைய பெயரை சரி பார்க்கணும். சட்டப்படி இவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, ஆர்பிஐ லிஸ்ட்ல இருந்தாலே ரெஜிஸ்டர்டு தான். ஸோ அதை நீங்க பார்க்கணும். அதே நேம் வந்துட்டு இங்க இருக்கா, அதாவது நான் உங்களுக்கு வந்துட்டு பிளே ஸ்டோர்ல இருக்கா அப்படின்றதையும் நீங்க சோதிச்சு பார்க்கணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா அப்படின்றத பாருங்க. Because இந்த ஸ்பெல்லிங் மட்டும் மாத்தி வச்சுட்டு இந்த மறு வச்சுட்டு மாறுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது ஆப் கேட்கும் பர்மிஷன்கள், contact access, gallery access, location access, call logs, so microphone access அப்படின்றதெல்லாம் இவங்க கேட்குறாங்களா அப்படின்றத பாருங்க. இதுல மோஸ்ட்லி கால், அதாவது லோன் அப்ளிகேஷன் அப்படின்னு கான்டாக்ட் கேலரி ஆக்சஸ் எடுக்கக்கூடாது அப்படின்றது தான் இங்க. அதே போல இன்னும் வந்துட்டு இதை எடுத்து ஒருவேளை உங்களை வந்துட்டு இது ஹராஸ்மெண்ட் பண்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அண்ட் ஃபோர்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த அப்ளிகேஷன்ல ஏதாவது ஹிட் அண்ட் சார்ஜஸ் போட்டிருக்காங்களா, அதாவது ப்ராசஸிங் ஃபீஸு இது கிளியரா போட்டிருக்காங்களா, இல்லை சும்மா வந்துட்டு பேருக்கு இந்த எல்லா அப்ளிகேஷன்ல நாங்கள் வந்துட்டு அந்த இது மட்டும் தாங்க செக் பண்ண சொல்றோம், அதாவது நீங்க சும்மா உங்க ட்ராக்கிங் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உள்ள போய் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா லோன் தர்ற மாதிரிலாம் வந்து போட்டிருப்பாங்க. லோன் தரன்னு தரல, தந்துட்டு ஏமாத்துறாங்க, பணத்தை கட்டினதுக்கப்புறம் கட்டலன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்ம போய் செக் பண்ணி பார்க்கணும். அண்ட் அதே போல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது எப்படி இருக்கு, ரொம்ப அதிகமாக இருக்கா, ஐம்பது பர்சன்டேஜ், நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ், முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் இதுக்கெல்லாம் அதிகமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். ரீபேமெண்ட் டேட்டு சரியாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இதில் வந்துட்டு நூற்றி அதாவது இதில் அதிகமாக தொண்ணூறு நாள்லேருந்து முந்நூற்றி அறுபது நாள், முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள் அப்படின்றது ஏழு நாள் அப்ளிகேஷனை போட்டிருப்பாங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அறிவு கெட்டின வரைக்கும் நான் சொல்கிறது என்னன்னா, பத்து மாசத்துல இருந்து, அதாவது வந்துட்டு மூணு மாசத்துல இருந்து ஒரு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம் இந்த மாதிரிலாம் போடுவாங்க ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன். கெட்ட ஆப் அப்படின்றது ஹிடன் சார்ஜஸ், ஹை பெனாலிட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு நிறையா லேட் பேமெண்ட் அப்படின்றது போடுவாங்க. ஃபைவ் டேஸ் வந்துட்டு டிலே ஆனாலே உங்களை ஓவராக வந்துட்டு டார்ச்சர் பண்ண அப்படின்றத ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இருக்கிற எல்லா அப்ளிகேஷனும் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரிங்கில் கிடையாது. ஸோ ஒரு சில அப்ளிகேஷனில் கிடையாது, நிறைய அப்ளிகேஷன் சொல்ல முடியாது. இந்த ரெஜிஸ்டர்டு இல்லாததான் இந்த வேலைலாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சாவது ஸ்டெப் கஸ்டமர் ரிவ்யூஸ் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை வந்துட்டு நீங்கள் கூகுள்லேயும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அப்ளிகேஷனோட பெயரை போடும்பொழுது கஸ்டமர்ஸோட ரிவ்யூ என்ன இருக்குது அப்படின்றது வரும். ஏன்னா கூகுள்லேயும் இந்த ஆப்ஷன் இருக்குது. அதாவது என்னன்னா, கூகுளில் போயிட்டு நீங்கள் அந்த ரிவ்யூ ஆப்ஷனில் செக் பண்ணும் பொழுது அதில் வந்துட்டு இந்த கஸ்டமர் கேர் அப்படின்ற டீட்டெயிலு, கால் டீட்டெயில் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு போர்ஷனாக பிரித்து வச்சிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணும்போது அதில் என்னென்ன நல்லது கெட்டது இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்துடும். அதையும் நீங்கள் பார்க்கணும். அடுத்தது நம்ம வந்துட்டு அதுலேயும் போய் சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் பார்க்கணும். இந்த கான்டாக்டுக்கு கால் பண்ணுறது, இந்த கேலரி ஆக்சஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்றத பாருங்க. அண்ட் ஆறாவது ஸ்டெப் அப்படின்றது வெப்சைட் கம்பெனி டீட்டெயில், அதாவது கம்பெனி அஃபிஷியல் டீட்டெயிலை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் ஒரு அஃபிஷியல் டீட்டெயில் வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அஃபிஷியல் வெப்சைடு. அதுக்குள்ளே போனீங்கன்னா வெறும் ஃபாரின் டீட்டெயிலாக இருக்கும். அண்ட் அதே போல் வந்துட்டு ஒரு ஒரு எப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு பேஜ்லேயே வந்துட்டு காலி ஆகிடாது, ஒரு அரை பேஜ்லேயே அது முடிஞ்சிடும் அந்த வெப்சைட் அப்படின்றது. அஃபிஷியல் வெப்சைட்ல நிறையா இருக்கும். கஸ்டமர் கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும், இமெயில் சப்போர்ட் டீம் இருக்கும், அதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாலிசி இருக்கும். அண்ட் அதே போல் அந்த அப்ளிகேஷனுக்கு உங்களுக்கு வெப்சைட் இல்லைன்னா அதை நீங்கள் உற்று கவனிக்கணும். இவன் பக்கம் நம்ம போகலாமா வேணாமான்றதை நீங்கள் தான் யோசிக்கணும். தயவு செஞ்சு போகாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கான்டாக்ட் டீட்டெயில் ஒர்க் ஆகலை, ஒன்லி வாட்ஸ்அப் நம்பர் மட்டும்தான் வந்துட்டு அப்படின்றது இது முழுக்க முழுக்க ஒரு டேஞ்சரான பகுதி. அந்த பகுதிக்குள்ளே போகாதீங்க. ஸோ ஃபைனல் அப்படின்றது இதில் நான் சொல்ல போகிறேன். ஃபைனல் அப்படின்றது பிளே ஸ்டோரில் வெரிஃபைடு பண்ணணும். ஆர்பிஐ ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்காங்களா, ஸோ அதுக்கு வந்துட்டு பேர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். அன்னெசரி பெர்மிஷன் கேட்குறாங்களா அப்படின்றத பார்க்கணும். சார்ஜஸ் எல்லாமே கிளியராக இருக்கா. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு ரீசெண்டாக சிங்கிள் ஸ்டார் ரேட்டிங்கை நம்ம படித்து பார்க்கணும். ப்ராப்பராக வந்துட்டு வெப்சைட்டு கஸ்டமர் கேர் எல்லாமே இருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். இதில் சில ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனும் வராங்க. ஏன்னா ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் சொல்லிட முடியாது, அது எப்படி அவங்க செயல்படுறாங்கன்றது இப்போ வரைக்கும் நமக்கு ஒரு புரியாத புதிராகவே இருந்துக்கிட்டே இருக்குதுங்க.
ஓகே கைஸ், கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான, நல்ல தேவையான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, e home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.